எல்லாருக்கும் வணக்கங்க. நம்முடைய பாரம்பரியமான கலைகள் எல்லாத்தையுமே உங்கள் கண் முன்னாடி, கண் முன்னாடின்னு சொல்லலாம், செவிக்கு விருந்துன்னு சொல்லாங்க. அதை கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ கொடுக்குறேங்க. சமீபத்தில் கரூர் நாரதகான சபாவில் கலைக்குழு தேர்வு முகாம் தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்டதுங்க. அங்கே வந்து இசைப்பள்ளியிலேருந்து ஆசிரியர்கள் வந்து இவங்களையெல்லாம் தேர்வு பண்ண அந்த நிகழ்வு நடந்ததை நான் போய் பார்த்தேன். அதிலிருந்து சில காட்சிகள், அரிய காட்சிகளை தான் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள்.
இந்த மாதிரி தாங்க அங்கே நடந்துட்டு இருந்துச்சு. கிராமத்துலலாம் இன்னுமே இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வந்து அரங்கேறிட்டு தான் இருக்குது. திருவிழா இந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறத பார்த்துட்டு தான் இருக்கோங்க. நிறைய பேர் இதையெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. அப்புறம் இப்போ வந்திருக்கவங்க வந்து குளித்தலையிலேருந்து யாழ் கலைக்கூடம் அப்படின்னு வச்சு நடத்துகிறதா சொன்னாங்க. அவங்களுடைய கரகாட்டம் ப்ளஸ் தப்பாட்டம் பார்க்கலாம்.
யாழ் கலைக்கூடத்தின் இந்த கரகாட்டம் நிகழ்ச்சி ரொம்பவே பார்த்து ரசிக்கும்படியாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த கலைக்குழு வந்துங்க வெள்ளியணை ஜல்லிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ பகவதி அம்மன் கலைக்குழுவிலிருந்து வந்திருந்தாங்க. இப்போ அவங்க பண்ணுறதையும் பார்க்கலாங்க.
மார்ச் 22, மார்ச் 23 ரெண்டு நாளுமே வந்து கலைக்குழு தேர்வு முகாம் நாரதகான சபாவில் நடந்துச்சுங்க. நான் வந்து மார்ச் 22 மட்டும்தான் போனேன். அங்கே நடந்த நிகழ்வுகளை தான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பாருங்கள், இவங்களோட கலைக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். இதை வந்து எப்படி அனுப்புவாங்க அப்படிங்கிறத அந்த கரூர் இசைப்பள்ளி ஆசிரியர்கள் அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க தான் தேர்வு குழுவாக வந்திருந்தாங்க. அவங்க நமக்கு பொறுமையாக சொன்னாங்க. இது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து வீடியோ எடுத்து தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பிடுவோம். அதிலிருந்து அவங்க தேர்வு பண்ணி ஏதாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரியெல்லாம் நடத்தும்போது அவங்கள கூப்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி தேர்வு பண்ணுறோங்கிறத நம்மக்கிட்ட பொறுமையாக சொன்னாங்க. கரூர் இசைப்பள்ளி ஆசிரியைகள் 2 பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் தவில் ஆசிரியர் வந்திருந்தார். இந்த மாதிரி எல்லாருமே அங்கே வந்து ரொம்ப பொறுமையாக இதையெல்லாம் பார்த்து தேர்வு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த தப்பாட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா வயசானவங்களும் இருக்காங்க. இவங்களுடைய திறமைக்கு, இவங்களுடைய கலைக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கணும்னு நம்மளும் மனசார வேண்டலாங்க. 2 நாள் நடந்த இந்த நிகழ்ச்சிகளை நான் போய் பார்த்த ஒரு சில நிகழ்வுகள் மட்டுமே இன்றைக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய மேலான கருத்துக்களை அன்போடு வரவேற்கிறேங்க. நன்றி, வணக்கம். எங்களுடைய சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. Thank you.